என்னடி வந்ததுல இருந்து ஒரு மாதிரியா இருக்க? அழறியா? என்னாச்சு?
என் ஃப்ரெண்டு ஷீலா கார் வச்சிருக்காமா, அவகிட்ட கார்ல கொஞ்சம் லிஃப்ட் குடுறேன்னு கேட்டேன். அதுக்கு அவ என்ன சொன்னா தெரியுமா? உன்கிட்ட ரெண்டு காரை வச்சுக்கிட்டு தினமும் எப்படி ஓசிலேயே லிஃப்ட் கேக்குறியே, காலேஜுக்கு கூட தினமும் பஸ்லயே வர்ற, பெட்ரோல் செலவாயிடும்னு மிச்சம் பிடிக்கிறியா, ராஜசிங்க மங்கலம் ரகுநாத உடையார் பேத்தி, ஆனாலும் இவ்வளவு கருமையா இருக்க கூடாதுன்னு சொன்னா. அதை கேட்டு பார்த்தவங்க எல்லாம் ஓன்னு சிரிச்சுட்டாளுங்கம்மா. அம்மா, நாளையில இருந்து நான் காலேஜுக்கு கார்ல தான் போவேன். உடனடியா டிரைவருக்கு ஏற்பாடு பண்ணு.
எதுக்குடி டிரைவர்? நீயே கார் ஓட்டுற?
எனக்கு டிரைவிங் தெரியாதம்மா.
கத்துக்கிற. ராஜசிங்கமங்கலம் ரகுநாத உடையார் பேத்தி யாருன்னு உன் கூட படிக்கிறவங்களுக்கு புரிய வைக்கிற. எதுக்கும் அப்பா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடு.
அப்பா, அப்பா, நான் டிரைவிங் கத்துக்கணும்.
சொல்லுமா. கத்துக்கலாமான்னு கேக்குறியா இல்ல கத்துக்க போறேங்கிறத சொல்றியா? இது பர்மிஷனா இல்ல இன்ஃபர்மேஷனாமா?
அப்பா, ஒரு பணக்கார வீட்டு பொண்ணு டிரைவிங் கூட கத்துக்கலன்னா எப்படிப்பா?
அம்மா, பொண்ணா பிறந்தவன் முதல்ல சமைக்க கத்துக்கணும். கத்துக்கிட்டியா? தாலி கட்ட போற புருஷனுக்கு எப்படி அனுசரணையா நடந்துக்கணும் அதை கத்துக்கணும். கத்துக்கிட்டியா? பிற்காலத்துல குடும்பத்தை எப்படி சிக்கனமா நடத்தணும் அதை கத்துக்கணும். கத்துக்கிட்டியா? இந்த ஷீலா சொன்னா, அவ ஆஷா சொன்னா, இந்த மாதிரி சின்ன விஷயங்களுக்கெல்லாம் ரோஷம் வரக்கூடாது, அதை கத்துக்கணும். கத்துக்கிட்டியா?
முதல்ல குழந்தைகிட்ட எப்படி பேசணும்னு நீங்க கத்துக்குங்க. உமா, சித்திரகுளத்துக்கு பக்கத்துல இருக்கிற ஜெயராம் டிரைவிங் ஸ்கூலுக்கு ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிருக்கேன். நாளை காலையில 8ல இருந்து 9 வரைக்கும் கிளாஸ்.
அப்புறம் என்னம்மா, உனக்கு ஐநா சபையிலேயே அனுமதி கிடைச்சாச்சு. இந்த அம்பத்தூர் பஞ்சாயத்து போர்டை பத்தி நீ ஏன் கவலைப்படுற?
தம்பி, டிரைவிங் மாஸ்டர் எங்கப்பா?
உள்ள தூங்கிட்டு இருக்காரு.
எழுப்புப்பா.
எழுப்பினா திட்டுவா இருக்கா?
ராஜசிங்கமங்கலம் ரகுநாத உடையார் பேத்தி வந்திருக்கேன்னு சொல்லு, எந்திரிப்பார்.
மாஸ்டர், மாஸ்டர், ராஜசிங்கமங்கலம் ரகுநாத உடையார் பேத்தி. ஐயோ ஐயோ ஐயோ, அடிக்காதீங்க மாஸ்டர், மாஸ்டர் வேணாம் மாஸ்டர், வேணாம் மாஸ்டர். ஐயோ அம்மா, அப்பா, காலங்காத்தால இப்படி அடி வாங்க வச்சிட்டியே. நீ நல்லா இருக்க மாட்ட, உங்க தாத்தாவும் நல்லா இருக்க மாட்டாரு. ஐயோ
மிஸ்டர், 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 நான் இன்னைக்கு டிரைவிங் கத்துக்கிறதுக்காக எங்க அம்மா நேத்திக்கே ஃபோன் பண்ணி டைம் ஃபிக்ஸ் பண்ணிருந்தாங்களே.
எத்தனை மணிக்கு டைம் ஃபிக்ஸ் பண்ணீங்க?
8 to 9.
இப்போ டைம் என்ன?
8:45.
நீங்க 8 மணிக்கு வந்திருந்தா நான் தூங்குனது தப்பு. இப்போ 8:45 ஆயிடுச்சு.
காலையிலேயே பல்ல வளர்க்கிட்டேன், நீங்க வரலையா தூங்கிட்டேன். தூங்குனா மறுபடியும் பல்ல வளர்க்கறது என்னோட பழக்கம்.
ரெடியாமா?
ரெடி.
என்ன டைமு?
9:01 ஆச்சு.
இன்னைக்கு கிளாஸ் டைம் ஓவர், நாளைக்கு வந்துடுங்க கரெக்டா 8 மணிக்கு.
என் பொண்ணு உங்க டிரைவிங் ஸ்கூலுக்கு வந்தாளா? அவகிட்ட உங்க டிரைவிங் மாஸ்டர் தரைக்குறவா நடந்துக்கிட்டானாமே, உடனே அவனை எங்க வீட்டுக்கு வர சொல்லுங்க.
வணக்கம்மா.
ஓ, நீதான் அந்த மாஸ்டரா?
ஆமா, என்ன வர சொன்னீங்களாமே,
கொஞ்சம் வெயிட் பண்றியா?
என்ன விஷயம்?
கொஞ்சம் வெயிட் பண்ணுப்பா.
என்னம்மா இது, என்ன வர சொன்னீங்க, வெயிட் பண்ணுப்பான்னு சொல்லிட்டு உள்ள போனீங்க. கட்டிசிக்காக உட்காருன்னு கூட சொல்லல, 1 மணி நேரம் கழிச்சு வரீங்களே.
நீ யாரு? உன் பொசிஷன் என்ன? உன்னுடைய தகுதி என்ன? உன்னுடைய தராதரம் என்னன்றதை நீ புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகத்தான் உன்னை வெயிட் பண்ண வச்சேன். எதுக்காக காத்துக்கிட்டு இருக்கோங்கிறது தெரியாமலே 1 மணி நேரமா மோட்டு வலையை பார்த்துக்கிட்டு நின்னல்ல, அதுதான் உன்னுடைய தகுதி, உன் நிலைமை. ராஜசிங்கமங்கலம் ரகுநாத உடையார் பேத்தி முதல் முதலா டிரைவிங் கத்துக்கு வந்தா கிளாஸ் டைம் முடிஞ்சு போச்சு, நாளைக்கு வான்னு சொன்னியாமே, அதுக்குதான் உனக்கு இந்த தண்டனை.
மேடம், மரியாதை கொடுத்து தான் மரியாதை வாங்கணும்.
நான் யார் தெரியுமா? நான் நினைச்சா உன் கேரேஜே விலைக்கு வாங்க முடியும்.
அந்த கேரேஜ் என்ன, இந்தியால இருக்கிற எல்லா கேரேஜ் வாங்கினாலும் எனக்கு கவலை இல்லை. ஏன்னா என் ஸ்டேரிங் என்ன காப்பாத்தும், என் ஸ்க்ரூ டிரைவர் எனக்கு சோறு போடும், என் ஸ்பேனர் என் வீட்டு வாடகை தரும், என் டிரைவிங் லைசன்ஸ் எனக்கு துணிமணி வாங்கி தரும். அதனால யார் எதிர்த்து நின்னாலும் கவலைப்படாம ஆக்சிலேட்டர் அழுத்தி ஓவர்டேக் பண்ணி போய்கிட்டே இருப்பேன். பட்டுமா?
இடியட்.